ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஜிப் இல்லாத நைட்டி பார்த்துட்டுருக்குறோம். சில கஸ்டமர் ஜிப் இல்லாத நைட்டி வேணும்னு கேட்குறதுனால ஜிப் இல்லாத நைட்டி கலெக்ஷன் பார்த்துட்டுருக்குறோம். பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா xl, ஹைட் வந்து 55 inch and chest width பார்த்தீங்கன்னா ஒன் சைட் 22, டோட்டல் ஆஃப் பார்த்தீங்கன்னா 44 இன்ச் வரும். அதாவது இது வந்து XL with side pocket and overlock இருக்குது. இப்போ இன்னி பார்க்க போகிறது வந்து டபுள் xl. இதோட ஹைட் வந்து சேம் தான், 55 இன்ச். பாடி மட்டும் ஒன் சைட் 24, டோட்டலாக 48 வரும். அது நோட் பண்ணிக்கங்க. டபுள் எக்ஸ்எல்க்கும் எக்ஸ்எல்க்கும் ஒரு 2 இன்ச் தான் டிஃப்ரெண்ட் வரும். உங்களுக்கு பரவாயில்ல ஆல்ட்ரு பண்ணிக்கிறேன்னா xl சைஸு உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா ஜிப்லாம் நைட்டி இவ்வளோ தான் இருக்குது, ஆல்ட்ரு பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தது வந்து நம்ம டபுள் xl பார்த்தோம். இப்போ வந்து நம்ம வந்து elastic nighty, இதில் பார்த்தீங்கன்னா ஜிப் கிடையாது. எலாஸ்டிக்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு வந்து எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. elastic nighty சம் கலெக்ஷன் இருக்குது. இதனோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இதில் ஜிப் கிடையாது, நோட் பண்ணிங்க. சைஸ் வந்து xl, xl வந்து ஹைட் 55 இன்ச், ஜஸ்ட் வித் வந்து ஒன் சைட் 22, டோட்டலாக 44 இன்ச். ஸோ உங்களுக்கு இது elastic nighty வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கங்க. ஏன்னா வந்து ஜிப் இல்லாத கஸ்டமர் வந்து வேணும் வேணும்னு கேட்குறீங்க. சில கலெக்ஷன் இருக்குது, அதுக்கான வந்து இன்றைக்கி நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? மோர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது 9486047536 இந்த நம்பர் சேவ் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். உடனே டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கங்க. அதனால தான் உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து நான் ஜிப் இல்லாத நைட்டி காமிச்சிக்கிறேன். ஓகே, நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் frill nighty கலெக்ஷன் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா காலர் நைட்டி இருக்குது. அண்ட் வந்து ஃபீடிங் நைட்டி கலெக்ஷன் இருக்குது. அதாவது ஹரிஜோண்டல் ஜிப், லாங் ஜிப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ சைஸ் ஃப்ளீட்டோட் மாடல் நைட்டியெல்லாம் இருக்குது. ஓகே, எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்டு ஃப்ராக் மாடல் நைட்டியும் இருக்குது. ஃப்ராக் மாடல் வந்து இப்போ நியூவாக வந்திருக்கு. ஃப்ராக் மாடல் நைட்டி இருக்குது. ஹாஃப் ஸ்லீவ் இப்போதைக்கு நம்ம ஷாப்பில் ஹாஃப் ஸ்லீவ் தான் எல்லாமே. அதனால் உங்களுக்கு வேணும்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பர் 9486047536 இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கங்க. இதெல்லாம் ஃப்ரில் நைட்டி கலெக்ஷன். ஓகே, இப்போ வந்து மோர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Okay friends, thank you.